மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். பாஜகவின் மிகப்பெரிய தோல்வி பயத்தின் காரணமாக ஒரு மாநிலத்தின் சட்டமன்ற கணினியிலிருந்து தரவுகளை திருடியிருப்பதாக இன்றைக்கு குற்றச்சாட்டுகள் வெளிவந்திருக்கிறது. இது தொடர்பாக விசாரணையும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. பீகாரில் இன்னும் ஒரு நான்கு மாதத்தில் சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கிறது என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த நிலையில பீகார் சட்டமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் என்று சொல்லப்படுகிறது. பாஜக படுதோல்வியை சந்திக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் பீகார் சட்டமன்ற கணினி கம்ப்யூட்டர் இருக்கு இல்லையா, இந்த கம்ப்யூட்டர்ல சேகரித்து வைக்கப்பட்டிருந்த தரவுகள், எவிடன்ஸ், அதை முழுமையாக திருடி இருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளிவந்திருக்கிறது. இது குறித்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. பீகார் மாநில சட்டமன்ற கணினியிலிருந்து தரவுகள் திருடப்பட்டதாக பொருளாதார குற்றப்பிரிவில் ஜூன் ஆறாம் தேதி அந்த மாநில சட்டமன்ற கவுன்சில் புகார் அளித்து, அந்த புகாரில் சட்டமன்ற கொள்கை பிரிவின் ரகசிய கணினி பிரிவில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்கள் திருடப்பட்டு பின்னர் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. எதன் அடிப்படையில் நீக்கப்பட்டிருக்கிறது என்பது தெரியவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த புகாரை அடுத்து பொருளாதார குற்றப்பிரிவு விசாரணையை துவங்கியிருக்கிறது. ஏன் அவர்கள் இதை வந்து திருடி இருக்கிறாங்க அப்படின்னா, அதற்கு அங்கு இருக்கக்கூடிய பல்வேறு நபர்கள் சொல்லக்கூடியது என்னன்னா, பாஜக தோல்வி பயத்தில் இருக்கு. ஏன்னா இப்போ உங்களுக்கு நல்லாக தெரியும், தேர்தல் ஆணையம் மிகப்பெரிய அளவில் சிக்குண்டு இருக்கிறது. தேர்தல் ஆணையம் பாஜகவினுடைய வெற்றிக்கு சாதகமாக செயல்படுகிறது அப்படிங்கிறது அம்பலமாகி இருக்கிறது. போதாக்குறைக்கு உங்களுக்கு ரெண்டு தினங்களுக்கு முன்பு, ரெண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு தன்னுடைய சமூக ஊடக பக்கங்களின் வழியாக rahul gandhi ஒரு ஐந்து மிக முக்கியமான கேள்வியை கேட்டிருந்தார். அந்த கேள்விகளுக்கு பொறுப்பா பதில் சொல்லணும், நீங்க மழுப்பலா இருக்கக்கூடாது அப்படின்னு rahul gandhi சொல்லியிருந்தார். இதை அடுத்து இன்றைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தேர்தல் ஆணையம் rahul gandhi க்கு சமூக வலைத்தள பக்கத்தின் வழியாக ஒரு பதிவு போட்டிருக்காங்க, ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. அந்த பதிலை என்ன சொன்னாருக்கு சொல்றாங்க அப்படின்னா, ஹரியானா மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலுடைய தரவுகள், அதனுடைய எவிடன்ஸ் முழுமையாக நான் அவங்க உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த நேரத்தில் rahul gandhi சொல்லியிருக்கார், நீங்கள் இந்த மாதிரி இப்போ பேசியிருக்கிறது என்பது ஒரு நல்ல விஷயம், ஆனால் தேர்தல் ஆவணங்களை வெளியிடும் தேதியை தேதியை தலைமை தேர்தல் ஆணையம் அறிவிக்குமா? அந்த ஆவணங்கள் டிஜிட்டலிலோ அல்லது படிக்கும் வகையிலான வடிவிலோ இருக்குமா? இதை தெளிவுபடுத்த முடியுமா அப்படின்னு அடிஷ்னலாக ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். அப்போ congress உடைய மிக முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய rahul gandhi கடந்த சில தினங்களாக தேர்தல் ஆணையத்தை பார்த்து முன்வைத்திருக்கக்கூடிய கேள்விகள் இந்திய அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு புயலை கிளப்பியிருக்கு. பாஜக மோடி வெற்றி பெறுவது என்பது தேர்தல் ஆணையத்தின் மூலமாகத்தான், அவர்களுடைய உடந்தையின் மூலமாகத்தான், மக்கள் ஆதரவினால் இல்லை என்பதை பெரும்பாலான இந்திய மக்கள் நம்ப துவங்கி இருக்கிறார்கள். அப்போ தேர்தல் ஆணையத்துக்கு வேற வழி இல்லை, நீங்க கேட்ட தரவுகளை எல்லாம் நாங்க கொடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த நேரத்தில் பீகார்ல சட்டமன்ற தேர்தல் வருது. இப்ப ஹரியானா, மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் முடிவுகள், அந்த தரவுகள் வெளிவரும் பட்சத்தில் ஏராளமான சந்தேகங்கள் வரும் இல்லையா? அந்த வெற்றி எப்படி நடந்தது, எப்படி சாத்தியமானது அப்படின்னு. அப்போ ஒரு பக்கம் முழுமையாக பாஜகவிற்கு கதவுகள் அடைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப மீண்டும் வெற்றி பெறுவதற்கு வேற பித்தலாட்டங்கள்ல ஈடுபட்டாகணும் இல்லையா? அதற்கு என்ன வழி இருக்கிறது? இதோ இப்போது ஒரு செய்தி வந்திருக்கிறதா, பீகார்ல இந்த சட்டமன்ற கணினியில் இருக்கக்கூடிய அனைத்து தரவுகளையும் திருடி இருக்கிறார்கள். அங்கே யார் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார் உங்களுக்கு தெரியும், நிதிஷ்குமார் இருக்கார். நிதிஷ்குமார் முதலமைச்சராக இருக்கார். அவர் பாஜக பாஜக கூட்டணியினுடைய முதல்வர் வேட்பாளர். நிதிஷ்குமாருக்கு கீழே இருக்கக்கூடிய ரெண்டு முத இணை முதல்வர்கள் வச்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் எந்த கட்சியை சார்ந்தவர்கள்? பாஜக கட்சியை சார்ந்தவர்கள். பீகாரில் பாஜகவிற்கு என்ன நிலைமை? பாஜக படுதோல்வியை சந்திக்கும் என்று சொல்லப்படுகிறது. அப்ப இந்த நேரத்தில் இப்போதே பல திட்டங்களை அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் நிதிஷ்குமார் கிட்ட rahul gandhi சொன்னார், ஏற்கனவே திட்டம் போட்டுட்டாங்க எப்படி வின் பண்ணணும் அப்படின்னு, நீ வேணும்னா பாரு, நிதிஷ்குமாருடைய கட்சி போட்டியிடக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலை எடுத்துப்பார், பாஜக வெற்றி இது போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் இருக்கக்கூடிய வேட்பாளர் பட்டியலை எடுத்துப்பார், உங்களுக்கு தெரிந்துவிடும் அப்படின்னு அவர் முன்னாடியே முன்கூட்டி எச்சரிக்கை செய்கிறார். ஏற்கனவே நமக்கு தெரியும், ஒரே பேர்ல ரெண்டு மூணு ஓட்டு போடுறது அப்படிங்கிற விஷயம்லாம் நடந்திருக்கு. இனிமேல் அந்த மாதிரியான தவறுகள் நடக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகளையும் பார்த்தோம். அப்போ கடந்த காலங்களில் congress கூட்டணியும் இந்தியா கூட்டணியை சார்ந்த முக்கியமான தலைவர்களும் தேர்தல் ஆணையத்தின் மீது முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கள் ஒவ்வொன்றுமே உண்மை என்பது தற்போது அம்பலமாகி கொண்டிருக்கிறது. அப்போ இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனால் இனி வின் பண்ணி ஆகணும். வின் பண்றதுக்கு மக்கள் ஆதரவு வேணும். ஆனால் பாஜகவுக்கு மக்கள் ஆதரவு இல்லை, மோடிக்கு மக்கள் ஆதரவு இல்லை. இதோ இன்னைக்கு கூட பிரபலமான தமிழ் தொலைக்காட்சி ஊடகத்தில் ஒரு பிரபல பத்திரிகையாளர் சொல்கிறார், அமித்ஷா ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டிற்கு வந்துட்டு போகும்போது பாஜக பத்து லட்சம் வாக்குகளை இழக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கு இன்னொரு உதாரணத்தை நான் சொல்றேன். கர்நாடகாவில் மோடியும் அமித்ஷாவும் ஒரு முப்பது நாற்பது முறை ரேலிங்கிற பேரில் வந்து என்னெல்லாமோ வந்து பேசிட்டு போனாங்க. ஒவ்வொரு முறை வரும்போதும் கர்நாடகாவில் பாஜகவினுடைய வாக்கு சதவீதம் குறைந்து கொண்டே இருந்தது. அதான் உண்மை. ஏன்னா அமித்ஷா சொல்றாரு, இங்கே நாங்கள் ஆட்சி அமைப்போம், அங்கே நாங்கள் ஆட்சி அமைப்போம். அப்போ உடனே மக்கள் கேட்குறாங்க, நீங்கள் ஆட்சி அமைச்சிருக்கக்கூடிய இடங்கள்ல என்ன நடந்திருக்கு? இப்போ காஷ்மீரில் என்னெல்லாமோ பண்ணீங்க, இன்னைக்கு என்ன நடந்தது? பயங்கரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்தினாங்க. இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய குதிரைகளை வைத்து தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பல கோடிகள் நஷ்டம்னு இன்னைக்கு தலைப்புச் செய்தியாக வந்திருக்கு. மணிப்பூரில் என்ன நடக்குது? ஒரு நாள் போய் பார்க்கறதுக்கு கூட துணிச்சல் இல்லாத பிரதமராக மோடி இருக்கிறார் இல்லையா? அங்கே ஏதோ இப்போதும் வன்முறை வெடித்து கொண்டிருக்கிறது, பல மக்கள் கொல்லப்பட்டு வருகிறார்கள், கலவரம் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. அப்போ இதெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த கேள்வியெல்லாம் அமித்ஷாவை பார்த்து கேட்பாங்க. அப்போ வின் பண்ணணும்னா மக்கள் ஆதரவு வேணும், ஆனால் மக்கள் ஆதரவு இல்லை. ஆனால் வின் பண்ணி ஆகணும்னா வேற என்ன பண்ணணும்? இந்த மாதிரியான தில்லு முள்ளுகளில் ஈடுபட்டால்தான் வெற்றி சாத்தியம் என்பது சங்க பரிவாரங்களுக்கு தெரிந்திருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு கதவையாக rahul gandhi மூடிக்கொண்டிருக்கிறார். அப்போ வேற வழியை தேடணும். அதில் ஒரு வழிதான் பீகார் சட்டமன்ற கணினியிலிருந்து தரவுகள் திருடப்பட்டிருக்கிறது என்பது சொல்லப்படுகிறது. எப்படி இருப்பினும் மக்கள் செல்வாக்கு இல்லாத கட்சி விரைவில் இல்லாமலாகும் என்பது பாஜக விஷயத்தில் கூடிய விரைவில் நம்ம பார்க்க போறோம் அப்படிங்கிறதா உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.